வணக்கம். மாக்டெயில் செக்மெண்ட்டில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன, watermelon cooler. Watermelon syrup இரண்டு டீஸ்பூன், ஃப்ரெஷ் லைம் juice ஒரு டீஸ்பூன், சுகர் ஒரு டீஸ்பூன், ட்ரிபிள் செக் சிரப் இரண்டு டீஸ்பூன், சோடா நூற்றி ஐம்பது எம்எல். செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. செய்யறதுக்கு முன்னாடி எப்படி அதை செய்யணும் சொல்லி சொல்கிறேன். இது வந்து ஒன்றும் இல்லை, watermelon பீசஸ் இருக்கணும், அப்புறம் watermelon சிரப் இருக்கணும், ஃப்ரெஷ் லைமு, சுகர். இதெல்லாம் வந்து ஃபுல் ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க்குன்னு சொல்லுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து இது வந்து வெயில் காற்றுலையும் சரி, காலையில் எங்கன்னா வெளியே போகிறதுக்கு முன்னாடி இது சா குடிச்சிட்டு போகலாம். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போது ஐஸ் க்யூப் போட்டுங்க ஒரு கிளாஸில். வீட்டில் எதனா கிளாஸ் இருக்கும், ஃபேஷன் டிசைன் கிளாஸ் எதனா இருக்கும், அதை வச்சு கூட போடலாம். நீங்கள் ஏன்னா வீட்டில் நார்மல் கிளாஸ், சில்வர் கிளாஸில் கூட நீங்கள் போட்டு குடிக்கலாம். Watermelon சிரப் ரெண்டு டீஸ்பூன் போட்டுங்க. இந்த சிரப் இல்லாமல் நீங்கள் வந்து ஃப்ரூட் ஃப்ரூட் கூட போட்டுட்டு ஸ்மால் ஸ்மால் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு ஒரு வீட்டில் இருக்கிற மற்ற எடுத்து கூட நீங்கள் கடைஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸாக வரும். Watermelon வந்து என்ன போட்டாலும் டக்குன்னு ஒரு juice வந்து சீக்கிரமாக வராது. அதை பிளெண்டரில் போட்டு அரைச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். கரண்டி போட்டு கூட அமுனா கூட juice வெளியே வரும் பல்பிலாம். அது கூட வந்து கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் லைம் ஆட் பண்ணுங்க. எப்பவுமே வெயில் காலத்தில் வந்து எந்த ஒரு ட்ரிங்க்கு போட்டாலும் ஒரு ஃப்ரெஷ் லைம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹெல்த்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் சுகர் போட்டுங்க. அதுக்கு மேலே வந்து சோடா, வீட்டில் சோடா இருந்தால் சோடா போட்டுங்க. இந்த செவன் அப் கூட போட்டு குடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அதில் வந்து சும்மா சும்மா இது மாதிரி watermelon வந்து கொஞ்சம் நறுக்கி பண்ணி உள்ளெல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா அழகாகவும் இருக்கும். ஒரு கார்னிஷு சும்மா ஒரு பெஸ்ட்டு ஒரு ஸ்டெரஸ்டிக்கும் ஸ்ட்ராவும் போட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சுகர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா கீழே நம்ம நம்ம சுகர் தானே போடுறோம், சுகர் சிரப் போடுறதுல கீழே இருக்கும். குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா ஸ்டெரர் பண்ணிங்கன்னா அந்த ரியல் டேஸ்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். Watermelon cooler ready.